நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் வாக்காளர் சேமிப்பு மற்றும் நீக்குதல் பணி முப்பது வார்டுகளிலும் நடைபெற்று வருகிறது. இதில் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட மூன்றாவது வார்டு பகுதியில் உள்ள புனித அந்தோனியார் ஆரம்ப பள்ளியில் இன்று வாக்காளர் பெயர் சேர்த்தல், நீக்கம், திருத்தல், முகவரி மாற்றம், புகைப்படம் மாற்றம் போன்ற பணிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான வாக்காளர்கள் தங்களது பெயர் மாற்றம், திருத்தம் செய்து வருகின்றனர். உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி எஸ் நடராஜன் நூற்றாண்டு விழா மலர் வெளியீட்டு விழா சென்னை கலைவாணர் அரங்கில் நேற்று நடந்தது. மலரை முன்னாள் தலைமை நீதிபதி பி சதாசிவம் வெளியிட நீதிபதி நாகரத்னா பெற்றுக்கொண்டார். பின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய மாநில அரசுகளின் அதிகாரங்களில் முரண்பாடு ஏற்பட்டு அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. அரசை நடத்துவோர் நீதிபதியாக முடியாது. குற்றம் சாட்டப்பட்டவரை குற்றவாளி என முடிவு செய்து நீதிமன்றம்தான் தண்டிக்க முடியும். அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒரே ஒரு பொது கருத்து இருக்க முடியாது. நம் அரசியலமைப்பு ஜனநாயகம், சுதந்திரம், சமத்துவத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது என உச்சநீதிமன்ற நீதிபதி நாகரத்னா தெரிவித்தார். வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் ஜிரிபாம் மாவட்டத்தில் கிளர்ச்சியாளர்களால் கடத்தி சென்ற மூன்று உடல்கள் ஆற்றில் மிதந்து வந்தன. இவர்களை கொலை செய்தவர்களை கண்டித்து சாலைகளில் டயர்களை எரித்து அப்பகுதி மக்கள் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். அடுத்து அம்மாநில முதல்வர், அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் வீடுகள் மீது பொதுமக்கள் தாக்குதல் நடத்தினர். கோவை பூ மார்க்கெட் பகுதியில் மளிகை கடை குமாரின் பைக்கில் ஜிபிஎஸ் கருவியை வைத்து வீட்டில் ஆள் இல்லாத போது பூட்டை உடைத்து ஐம்பது சவரன் நகைகள், பதினாலாயிரம் ரூபாய் கொள்ளை. அப்பகுதியில் இருந்த பல்வேறு சிசிடிவி பதிவுகளை கொண்டு ஆர் எஸ் புரம் போலீசார் பாலக்காடு பகுதியில் திருடர்கள் இருப்பதை அறிந்து விரைந்து ஜாகிர் உசேன், மோனிஷ் இருவரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஐம்பது சவரன் நகையை மீட்டனர். ராஜபாளையத்தில் குடிபோதையில் இருந்த கும்பலொன்று அங்கிருந்த இசக்கி என்பவரை சரமாரியாக தாக்கியுள்ளது. இது தொடர்பாக காவல்துறையில் புகார் அளித்த நிலையில் விசாரிக்க சென்ற காவலர்களையும் மதுபோதையில் தாக்கியுள்ளது அக்கும்பல். காவலர்களை அவர்களின் லத்தியாலேயே அக்கும்பல் தாக்கிய வீடியோ காட்சி வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் இருவர் தேடப்பட்டு வருகின்றனர். தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகையாளர்களுக்கு அனைத்து மாவட்டங்களிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஐடி கார்டு, தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட அங்கீகார அட்டை புதுப்பித்தல் மற்றும் புதிய அடையாள அட்டை வழங்குவது தொடர்பான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பழனி கொடைக்கானல் ரோடு அண்ணாநகர் அருகில் இருசக்கர வாகனம் விபத்திற்குள்ளாகியதில் ஒருவர் உயிரிழப்பு, போலீசார் விசாரணை.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.